இப்போ நான் நின்றுருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா pellathi குளத்து ஓரம், அந்த தண்ணி வந்து வாய்க்கால் வந்து சேரக்கூடிய pellathi குளத்து ஓரம் சேரக்கூடிய இடத்துல நம்ம நின்றுருக்கிறோம். இந்த pellathi குளம் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் தாலுக்காலேயே வந்து மிகப்பெரிய ஒரு குளம், பிடபிள்யூடினால பரவ வைக்கக்கூடிய ஒரு குளம். ஆனால் இந்த குளம் வந்து சே குளத்துக்கு வந்து தண்ணீர் வந்து ரெண்டு இடத்துல வந்து சேருது. ஒன்று வந்து karamadai மு முனிசிபாலிட்டி சிறுமை ரோட்டில் ஒன்று வந்து சேருது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா pellathi ஏழு பக்கத்தில் ப பள்ளத்தில் இருந்து ஒரு செக் டேம் மூலிமா சிக்காரமலை பஞ்சாயத்துலேருந்து வந்து அந்த pellathi குளத்தில் வந்து தண்ணீர் வந்து இந்த குளத்துக்கு வரக்கூடிய வ வழிகள் வந்து ரெண்டு வழி இருக்குதுங்க. கடந்த நவம்பர் மாதம் பேஞ்ச மழையில் இந்த குப்பை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வ பள்ளத்தில் அடிச்சிட்டு போயிடுச்சு. ஆனால் கடந்த ஒரு மாதமாக, அதாவது டிசம்பர் ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய குப்பையை பூரா பார்த்திங்கன்னா கடந்த ஒரு மாதத்தில் சேர்ந்துருக்கக்கூடிய அத்தனை plastic கழிவுகள் வந்து இங்கே சேர்ந்துருக்குது. pellathi குளத்தை ஒட்டி தான் நானும் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பார்த்திங்கன்னா pellathi குளம் வந்து இன்றைக்கி த குடிநீர் ஆதாரமாகவோ இல்லை கிணத்துக்கு ஊற்று நீர் பாசனமாகவோ வந்து இல்லாத அளவுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டி மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் இத்தனை plastic ஒரு மாதத்தில் வந்து இவ்வளோ plastic போகுது. அப்போ ம வருஷம் பன்னெண்டு பன்னெண்டு மாதமும் வந்து இத்தனை plastic போச்சுன்னா அது கீழே போய் செடிமெண்ட் ஆகி தண்ணீர் வந்து ஊற்றே கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் வந்து தண்ணியும் அதே மாதிரி க மா பயங்கரமாக மாசுபடைஞ்சு இன்றைக்கி வந்து அந்த குளம் வந்து ஒரு மோசமான ஒரு நிலையை நோக்கி போயிட்டுருக்குது. இந்த க karamadai நகராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா சரியானபடி வந்து குப்பைகள் வந்து சே சேகரம் பண்ணியோ இல்லை அந்த plastic குப்பைகளை வந்து சரியானபடி வந்து எடுத்து அவங்க வந்து அதை ரீசைக்கிள் பண்ணியிருந்தாலும் இத்தனை குப்பைகள் வந்து சேர்ந்துருக்காது. கிட்டத்தட்ட வந்து பல நூறு டன்னு குப்பைகள், plastic குப்பைகள் வந்து இந்த ஒரு பள்ளத்தில் மட்டும் இருக்குது. இப்போ இது வந்து இந்த ஒரு மாதத்தில் மட்டும் இவ்வளோ இருக்குது. அப்படின்னா வந்து இவங்க சேகரிக்கக்கூடிய குப்பைகளை வந்து இவங்க வந்து க ரீசைக்கிள் பண்ணுறதே இல்லைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்குதுங்க. இது வந்து பொதுமக்களும் வந்து அவங்களுடைய பொறுப்புணர்ந்து எந்த இடத்துலையுமே சாலைகள்லையுமே வந்து அவங்களுடைய பிளாஸ்டிக்கை வந்து வேஸ்ட் வந்து வீசக்கூடாது. க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து pellathi குளம் வந்து தண்ணி ஃபுல்லாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ அத்திக்கடவு தண்ணியும் வந்து அதில் வந்துட்டு இருக்குது. அத்திக்கடவு தண்ணியும் வந்துருக்குது. விவசாயம் வந்து செழிக்குன்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து நீர் ஊற்று இப்போ க குளத்துக்கு வடவர சைடு பார்த்திங்கன்னா இப்போ குளத்துல வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ஆனால் வந்து த தரை மட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உரம்பு ஊறும், தண்ணி உரம்பு ஊறும். ஆனால் வந்து இப்போ உரம்பே ஊறதில்லை. அந்தளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து அந்த plastic கழிவுகள் போய் போய் சேர்ந்து சேர்ந்து அதனுடைய குளத்தினுடைய தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தொட்டி மாதிரி நிற்கிது. அதனால் வந்து விவசாயிகளுக்கு வந்து பெ பெரிய அளவில் வந்து இது பயன்படுறது இல்லைங்க. கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாய்க்கால் இன்றைக்கெல்லாம் சொட்டு நீர் கட்டுறதுனால எங்களுக்கு சரியாக தெரியறதில்ல. ஆனால் க அந்த வாய்க்காலில் சீவி தண்ணி கட்டுறவங்க வந்து சொல்கிறாங்க, காலெல்லாம் புண்ணாகுது, அரிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து கிணத்து தண்ணியும் மாசடையுது. அதாவது இத்தனை ஆயிரம் டன் வந்து க plastic கழிவுகள் வந்து வரும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து அது க குளத்தண்ணி கண்டாமினேஷன் ஆகுது. அதே மாதிரி குளத்துல வந்து பார்த்திங்கன்னா மீன்கள் வந்து வள வளர்த்துறாங்க. அந்த மீன்களும் வந்து இந்த பிளா மீன்களுக்கும் வந்து பிளாஸ்டிக்கினுடைய தாக்கம் இருக்கும். இதை சாப்பிடக்கூடிய மனிதர்களுக்கு இதனால் புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்தும் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி இந்த நேரத்தில் சொல்லிக்கிறாங்க. இந்த அத்திக்கடவு தண்ணி வந்ததுக்கப்புறம் சுற்றி இருக்கிற எல்லா கிராம மக்களும், அதாவது டிஜி புதூர், கோடதாசனூர், மங்களக்கரை புதூர், இந்த மாதிரி அது அத்தனை கிராமத்துக்கும் வந்து இந்த pellathi குளத்தினால ப தண்ணியினால் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி குளத்தில் தண்ணி வந்து அதிகமாக இருந்தாலும் வந்து பெரிதாக வந்து நீரூற்று வந்து இன்றைக்கி கிடைக்காத ஒரு சூழ்நிலையை வந்து இருந்துட்டு இருக்குதுங்க. நவம்பர் மாதம் பேஞ்ச மழையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த க தண்ணி வந்து pellathi குளம் வந்து நிரம்பி வழிஞ்சது. அப்போ வந்து வந்த தண்ணி எல்லாமே வந்து இந்த plastic கழிவை மேலே வந்துட்டு இருந்த அத்தனை கழிவையும் வந்து தள்ளிட்டு போயிடுச்சு. இந்த அது அந்த தண்ணி வந்து plastic கழிவு போகிற வேறு எங்கேயும் போகலைங்க. பவானி ஆற்றுக்கு போய் இன்றைக்கி பவானி சாகர் டேமில் தான் போய் நிற்கிது, வேறு எங்கேயும் போகலைங்க. நம்மளுடைய நீர் ஆதாரம் இன்றைக்கி பவானி ஆற்றை நம்பித்தான் வந்து இருக்குது. குடிநீர் பல குடிநீர் திட்டங்கள் இருக்குது. இந்த இன்றைக்கி பவானி சாகர் டேமுக்கே வந்து இந்த குப்பை தான் அங்கே தான் போய் சேருது. இப்போ க இந்த ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ குப்பை வந்து சேர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட க சிறுமை ரோடு மெயின் ரோட்டிலேருந்து pellathi குளத்துக்கு போய் சேர்கிற இடம் வந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். இந்த அத்தனை பகுதியும் வந்து பார்த்திங்கன்னா பூராமே plastic கழிவுகளால் நிறைஞ்சிருக்குதுங்க. இப்போ நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் கேட்குறது கோரிக்கை என்னென்னா, இந்த karamadai நகராட்சியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து முறையாக கையாளணும். முறையாக கையாண்டு plastic கழிவுகள் வந்து இந்த சாக்கடை வழியாக வந்து சேர்றது வந்து தடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இதோடு இல்லாமல் வந்து எதிர்காலத்தில் வந்து இந்த க தண்ணீர் எல்லாமே வந்து சுத்திகரித்து தான் வந்து pellathi குளத்தில் விடணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். பொதுப்பணித்துறைக்கு ஒரு மிகப்பெரிய வேண்டுகோள், இவங்க பொதுப்பணித்துறையிலேருந்து வந்து இந்த வாய்க்காலையுமே மேலே ஏரி மேலே இருக்கக்கூடிய செடி புதர் எல்லாமே வந்து சுத்தம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பொதுமக்களுக்கு வந்து உடனுக்குடன் கண்ணுக்கு தெரியும். ஆனால் வந்து புதர் மறைவாக இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து மக்களுக்கு தெரியாத அளவுக்கு இருக்குது. அதனால் பொதுப்பணித்துறை வந்து சிரமம் பார்க்காம உடனடியாக வந்து ஏரி மேலே இருக்கக்கூடிய இந்த முட்செடியெல்லாம் வந்து அகற்றணும். அந்த ஏரியும் கொஞ்சம் ஒரு தண்ணீர் அரித்து அரித்து வீக்காக இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த வா வாய்க்கால் இருக்கக்கூடிய அனைத்து plastic கழிவுகளையும் வந்து பெரிய பொக்லைன் இறந்த இயந்திரத்தை வச்சு பூராமே எடுத்து நீக்கி தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேங்க.
பெல்லாதியில் அத்திக்கடவு தண்ணி வந்து இறங்கிட்டு இருக்குது. அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பைப்பில் இருக்க வர தண்ணியெல்லாம் இந்த கழுவு தண்ணிக்கு என்னதான் கொண்டு வந்து தண்ணி இறக்குனாலும் அந்த கழுவு தண்ணிக்கு பத்தவே பத்தாது. என்னதான் பண்ணாலும் கிளியர் பண்ண முடியாது அந்த தண்ணியெல்லாம். பார்த்தோம்னா அந்த தண்ணி வந்து கிணத்து ஊற்றுல எல்லாம் இறங்குதுன்னா இறங்கவே இறங்காது. பூரா கீழே பூரா plastic பேப்பரு. அந்த plastic பேப்பர் என்ன ஆகுது, பூரா பூரா அந்த போகிற ஊற்றுல எல்லாம் அந்த பிளா plastic பேப்பர் போய் நின்றுச்சுன்னா அந்த கிணத்து ஜலம் போகிற இதுலெல்லாம் பூரா சுத்தமாக அடைச்சிக்கு. அப்புறம் நல்ல தண்ணி எங்களுக்கு வராது. பூரா கழுவு தண்ணி தான் இப்போ எல்லா கிணத்துல ஊறிட்டு இருக்குது. அதனால் இது நல்லா கிளியர் பண்ணி கொடுக்குமாறு அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன்.